Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான சுவையான குலோப்ஜாமுன் mix இல்லாமையே சூப்பராக நம்ம ஒரு குலோப்ஜாமுன் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த குலோப்ஜாம் செஞ்சிடலாம். ஒரு வெடிப்போ விரிசலோ இல்லாமல் இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, ஒரு முக்கால் கப்பு அளவு நான் வந்து பால் பவுடர் எடுத்துக்கிட்டேன். ஒரு இது வந்து ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் இருக்கும். ஒரு பிஞ்ச் அளவு சோட்டா மாவு அதையும் எடுத்தாச்சு. ஒரு மூணு டீஸ்பூன் அளவு மைதா மாவு அதையும் சேர்த்துக்குவோங்க. இதை எல்லாத்தையும் நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்குவோம். ஒரு சிறு கட்டி இல்லாமல் நம்ம வந்து இதை சலிச்சு எடுத்துக்குவோம். இதை எல்லாமே நான் சலிச்சு எடுத்துட்டேன். அடுத்தது நம்ம வந்து பாகு காய்ச்சறதுக்கு இந்த குலோப் ஜாமுன் நம்ம வந்து ஊற வைக்கிறதுக்கு பாகு காய்ச்சறதுக்காக நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்குவோம். நான் வந்து ஒரு இரநூறு எம்எல் தண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் அளவு சேர்த்துக்கிட்டேன். அதே கப்பால் நம்ம பால் பவுடர் போட்ட அளவுக்கு ஜீனி சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம பாகு பதம் வந்து நம்மளுக்கு தேவையில்லை. ஒரு கம்பி பதம் ஒரு ஒரு இது கொதிச்சாவே போதும். அதை வந்து நம்ம காய்ச்சிக்குவோம். அடுத்தது வந்து நம்ம அதை பால் ப பாலில் தான் பச்சை பாலில் தான் வந்து இதை வந்து பிணைய போகிறோம். நம்ம வந்து இந்த பவுட்ரையும் இந்த மைதா மாவு மிக்ஸையும் சேர்த்து கொஞ்சம் வந்து ஏலக்காய் வேண்டாம் போட்டுக்கோங்க. இதை எல்லாத்தையுமே நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி ரொம்ப அழுத்தம் கொடுக்காம இப்படி கையில் வச்சு இதே மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. எப்படி பிணைஞ்சிருக்குன்னு பாருங்கள். இந்த பதத்துக்கு நீங்கள் வந்து பெ பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த கெட்டி பதம் வரணும். இப்போ நம்ம வந்து நல்லா உள்ளங்கையில் வச்சு இதே மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம வந்து இதை எடுக்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு வெடிப்பு உழுகும். அதனால் நெய் இருந்தால் நெய்யோ இல்லை ஆயிலோ நம்ம வந்து கையில் அப்ளை பண்ணிவிட்டு இதே மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம், பால் பிடிச்சிக்கலாம். நம்மளுக்கு இந்த சைடு வந்து பாகு ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு நாலு ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க, நல்ல மணமாக இருக்கும். கேசரி பவுடர் வேண்டாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம், அது நம்மளோட விருப்பம்தான். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். இதே மாதிரி நம்ம வந்து பாலை உருட்டி வச்சுக்குவோம். அந்த அந்த குலோப் ஜாமுன் மிக்ஸுக்கு தேவையானதை தேவைக்கேற்ப ஆயில் போட்டுக்கோங்க. மிதமான தீயில் இருக்கட்டும், ரொம்ப ஹையாக இல்லாமல் ரொம்ப லோவாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஆயில் நம்ம ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம பொரித்து எடுக்க வேண்டியதான். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். வந்து இது வந்து குலோப்ஜான் மிக்ஸே கிடையாது. நம்ம பால் பவுடரும் அண்டு வந்து மைதாவில் தான் செஞ்சுருக்கோம். ஆனால் வந்து கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ ஒரு சாஃப்டாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த தீபாவளிக்கு இதே மாதிரி நீங்கள் மிக்ஸி இல்லாமல் குலோப்ஜாமுன் மிக்ஸ் வாங்கலைன்னா இதே மாதிரி செஞ்சு பார்க்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலேயே கெடாமல் இருக்கும். சூப்பராகவே நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராகவே இருக்கும்.
சாப்பிட்டு பார்த்தாலும் சரி, அவ்வளோ ஒரு விரிசல் இல்லாமல் நம்ம செய்கிறது, நம்ம இந்த பதத்துக்கு நம்ம இதே அளவுகளில் செஞ்சால் சூப்பராக வரும். இதே மாதிரி நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வரும். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் வீடியோவே என்னால் போட முடியலை. இனிமேல் ரெகுலராக வரும். தீபாவளிக்கு நிறையா ஸ்வீட்ஸ் இதெல்லாம் போடுவோம், மறக்காமல் பாருங்கள். மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் எப்படி பொரிச்சாச்சுன்னு, நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிச்சாச்சு. சூப்பராக எப்படி ஊறி இருக்குன்னு பாருங்கள். இது உடனே எடுத்தனால அப்படி இருக்குது. கொஞ்சம் நம்ம ஊற வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே இருந்தது. வாயில் வச்சோன்னா அவ்வளோ க சாஃப்டாக நம்ம சாப்பிடும் போதே சூப்பராக, ஆனால் கண்டே பிடிக்க முடியாது, அவ்வளோ ஒரு சூப்பராகவே இருந்தது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ளுக்கிற நல்லா ஸ்பாஞ்சாக நல்ல ஒரு சாஃப்டாக நம்மளுக்கு கிடச்சிருந்தது. மறக்காமல் நீங்களும் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. Thanks for watching. Bye bye friends.